நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். நம்ம 8/1/2025 ஆக்சுவலாக அந்த 24 இன்னும் போக மாட்டேங்குது, எழுதி எழுதி அடிக்கிறதா இருக்குது. 25 வருஷங்கிறதுனால வழக்கம் போல் அது 24 டைப் பண்ணிடுறேன், திரும்ப அதை அடித்து 25 எழுதுறதா இருக்குது. சரி, இந்த 8/1/2025 ட்ரா நம்பர் 124க்கு நாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 7ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 404 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. இந்த 404க்கு நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு சைபர் 8 கொடுத்துருந்தோம். அதில் சைபர் வந்து நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். சரி, நாம் அப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 8ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா சாமுவேல் சார் ஆல் போர்டு 1 சைபர் கொடுத்துருந்தாரு 404 ரிசல்ட்டுக்கு. அதில் சைபர் பி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல guessing. Raja sir all board சைபர் 3க்கு சைபர் பி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் தர்மா ஆல் போர்டு 7 4க்கு 4ஆம் நம்பர் ஏ எழுது சியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு இவரோட பேர் தெரியல, என்ன பேருன்னு தெரியல. ஆல் போர்டு 4 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் 4ஆம் நம்பர் 7 அது சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு சகாதேவன் சாரே ஒரு 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. நேற்று ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 704 604 504 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. 3 நம்பர்லேயும் பிசி பாஸ் ஆயிருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த 8ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க.
பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த 8ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1 7 4, பி போர்டு 9 2 சைபர், சி போர்டு 2 3 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரத்துங்க. வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அந்த 12 நம்பரை வந்து பார்த்திங்க அப்படின்னா 723, 793, 123, 193, 726, 796, 126, 196, 722, 792, 122, 192ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது ஏபி ஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 67 76, 62 26, 73 6 37ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 67 76. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் அடிச்சிருக்குது 76 67. ஓகேங்களா? எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். அதுக்கடுத்தது லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 7 2ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு 7, பி போர்டு 2, சி போர்டு 6 3ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துங்க. வழக்கம் போல் ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு 726, 723 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா நான் போட வீடியோஸ் நோட்டீஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.